Yazhpanam கலாச்சார மத்திய நிலையம் மீண்டும் பெயர் மாற்றம். நாடளாவிய ரீதியில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த ஆண்டு 242 மில்லியன் மாணவர்கள் பாதிப்பு. தனது பாதுகாப்பு பிரிவை மீண்டும் வழங்க உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி MAHINDA ராஜபக்ச உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் இரவிலும் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ள நடவடிக்கை. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இன்றைய தினம் சிறை கைதிகளின் நலன்களுக்காகவும் அவர்களின் எதிர்காலத்தை மேம்படுத்தும் முகமாகவும் கணினி பயிற்சி நிலையம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று காலை 10 மணியளவில் யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் சீனிவாசன் இந்திரகுமார தலைமையில் இடம்பெற்றது. இலங்கையில் முதல் முறையாக யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலேயே இவ்வாறு கணினி பயிற்சி மையம் திறந்து வைக்கப்படுவதாக யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் இந்திரகுமார் தெரிவித்தார். சிறைச்சாலைகள் புனர்வாழ்வு பிரிவினால் கைதிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது நீண்ட காலமாக தண்டனை பெற்ற கைதிகளுக்கு இந்த பயிற்சி நிலையத்தில் அவர்கள் கணினி கையினை கற்றுக்கொள்ள முடியும். இந்த நிகழ்வில் கைதிகள் நலன்புரி சங்கத்தின் சிரேஷ்ட சிறை அதிகாரி ஸ்ரீமோகன், நைட்டா நிறுவனத்தின் மாவட்ட முகாமையாளர் ராஜராஜேஸ்வரன் திருமுருகன், சிறைச்சாலைகள் உளவள துணை ஆலோசகர் தர்ஷினி கோபி மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் இரவிலும் சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று வார இறுதி நாட்களிலும் இது தொடர்பான சுற்றி வளைப்புகளை நடத்த நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று முகவர்கள் அனுப்பி அரிசி மொத்த விற்பனை நிலையங்களை ஆய்வு செய்யவும் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்யும் விற்பனை நிலைய உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்தவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்வது தொடர்பில் கடந்த சில நாட்களாக நுகர்வோர் விவகார அதிகார சபை 100க்கும் மேற்பட்ட சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய நிதியுதவியில் யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபம் தற்போது மீண்டும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மண்டபம் தற்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது. இந்திய அரசின் நன்கொடையாக நிர்மாணிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் 2023ஆம் ஆண்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இணைந்து திறந்து வைத்திருந்தனர். இந்நிலையில் கடந்த 18ஆம் திகதி இலங்கையின் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் சுனில் செனவி, இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் அக்கட்டடத்திற்கு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் சூட்டி பெயர் பலகையை திறந்து வைத்தனர். யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் என்ற பெயர் மாற்றப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் சூட்டியமைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசியல்வாதிகள், கல்வியலாளர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரும் தமது கண்டனத்தை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் நேற்று குறித்த கட்டடத்தில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது.
இவ்வாறான முக்கிய கட்டடம் ஒன்றை கட்டி அடிக்கடி பெயரை மாற்றி பல தரப்பினரும் அரசியல் செய்யும் செயற்பாட்டிற்கு மக்கள் கடும் விசனம் வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க குடியுரிமை பெறாத பெற்றோருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வந்த பிறப்பின் அடிப்படையிலான குடியுரிமையை ரத்து செய்யும் அமெரிக்க அதிபர் டிரம்பின் உத்தரவிற்கு அமெரிக்க நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அமெரிக்க அதிபராக கடந்த திங்கட்கிழமை பதவியேற்ற ட்ரம்ப் பிறப்புரிமை அடிப்படையிலான அமெரிக்க குடியுரிமை ரத்து செய்யப்படுகிறது என்று அறிவித்தார். இந்த உத்தரவு பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி முதல் அமுலுக்கு வரும் என்பதால் இந்தியா உள்ளிட்ட வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் அறுவை சிகிச்சை வழியாக குழந்தை பெற்றுக்கொண்டு அமெரிக்க குடியுரிமை பெறுவதற்காக முயற்சி செய்கிறார்கள். 7 மாத கர்ப்பிணிகள் கூட அறுவை சிகிச்சைக்காக மருத்துவமனையை நாடியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் பிப்ரவரி மாதம் 20ஆம் திகதி முதல் அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தையின் பெற்றோரில் யாரேனும் ஒருவர் நிரந்தர அமெரிக்க குடியுரிமை பெற்றிருந்தால் மட்டுமே அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கப்படும். அதிபர் டிரம்பின் இந்த உத்தரவை எதிர்த்து அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களில் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் சியாட்டல் மாகாண நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி ஜான் ஹாக்னார் டிரம்பின் உத்தரவு அரசியல் சாசனத்திற்கு விரோதமானது என கூறி அந்த உத்தரவிற்கு தற்காலிக தடை விதித்தார். இதன் மூலம் ட்ரம்ப் உத்தரவு அமலாகுவதற்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்போவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஓவல் அலுவலகத்தில் ட்ரம்பிடம் தடை உத்தரவு குறித்து தெரிவிக்கப்பட்ட போது நிச்சயம் மேல்முறையீடு செய்வோம் என்று அவர் தெரிவித்தார். இதேவேளை அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி வந்த சுமார் 500க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டனர். வெள்ளை மாளிகையின் செய்தி செயலாளர் கரோலின் லீவிட் கூறுகையில், அமெரிக்க அதிகாரிகள் 538 சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்துள்ளனர். அவர்களை ராணுவ விமானம் மூலம் நாடு கடத்தியுள்ளனர். இதில் சந்தேகத்திற்குரிய பயங்கரவாதி ட்ரெண்ட் டி அராகுவா கும்பலைச் சேர்ந்த 4 பேர் மற்றும் சிறார்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபட்ட பல சட்டவிரோத குற்றவாளிகள் இருந்தனர். அவர்களை கைது செய்த ட்ரம்ப் நிர்வாகம் ராணுவம் விமானம் மூலம் நாடு கடத்தியது. அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய நாடு கடத்தல் நடவடிக்கை சிறப்பாக நடந்து வருகின்றது. அதிபர் ட்ரம்ப் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டன என்று தெரிவித்தார். அதிபர் ட்ரம்ப் கூறுகையில், உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்த கச்சா எண்ணெய் விலையை குறைத்தால் போதும், ரஷ்யா உடனே போரை நிறுத்திவிடும். இந்த போரை நிறுத்த ரஷ்யா ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டும். இதற்காக புடின் என்னை பார்க்க விரும்புவார் என்று நான் நினைக்கிறேன். ரஷ்யா போரை நிறுத்தாவிட்டால் பொருளாதார தடைகளை விதிப்பதை தவிர எனக்கு வேறு வழியில்லை என்றார்.
நாடளாவிய ரீதியில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த ஆண்டு 242 மில்லியன் மாணவர்கள் கல்வி பாதிக்கப்பட்டதாக ஐக்கிய நாடுகளுக்கான சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. இதில் 85 நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் பாதிக்கப்பட்டதாகவும் அங்குள்ள குழந்தைகளில் சுமார் 7இல் ஒரு குழந்தை இவ்வாறு பாதிக்கப்பட்டதாகவும் யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. பருவநிலை மாற்றம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படாததால் இந்த நிலைமை நேர்ந்துள்ளதாகவும் யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. வெப்ப அலையின் தாக்கமே அதிகமாக பாதித்ததாகவும் யுனிசெஃபின் அறிக்கைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் எளிதில் அதிக அளவில் பாதிக்கப்படுவதாகவும் யுனிசெஃப் தனது அறிக்கைகள் தெரிவித்துள்ளது. வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக காணப்படும் வேளைகளில் வகுப்பறைகளில் குழந்தைகள் பாடத்தில் கவனம் செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் வெள்ளத்தினால் வீதிகளில் பயணிக்க முடியாத நிலையிலும் வெள்ளத்தினால் பாடசாலை கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலைமை காணப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு பல்வேறு இடங்களினால் பாடசாலைகள் முதல் உயர்நிலை வகுப்புகள் வரை பாடசாலைகளில் வகுப்புகள் ரத்து செய்யப்பட்டதாகவும் விடுமுறை காலம் மாறி அமைக்கப்பட்டதாகவும் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டதால் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்ட போதும் பாடசாலைகளுக்கான நேர அட்டவணைகள் மாற்றப்பட்டதாலும் சில இயற்கையான தாக்கங்களினால் பாடசாலைகள் சேதம் அடைந்ததால் அல்லது முற்றிலுமாக அழிந்ததால் இவ்வாறான நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Bangladesh, India, Cambodia, Thailand, Philippines போன்ற நாடுகளில் வெப்பநிலை அதிகரித்திருந்த நிலையில் சுமார் 171 மில்லியன் பிள்ளைகள் வெப்ப தாக்குதலுக்கு ஆளாக இருந்ததாகவும் வெப்பத்தின் தாக்கத்தினால் கடந்த ஏப்ரல் மாதத்தில் மட்டும் அவ்வாறு பாதிக்கப்பட்ட சிறார்களின் எண்ணிக்கை 118 மில்லியன் ஆகும் எனவும் யுனிசெஃபின் அந்த அறிக்கைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிரூட்டி வசதி இல்லாத ஆயிரக்கணக்கான பாடசாலைகள் மூடப்பட்டிருந்ததாகவும் கடந்து சென்ற முறையில் தெற்காசிய நாடுகளில் சூறாவளி கனமழையாகிவிட்டதால் பாடசாலை மாணவர்களுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருந்ததாகவும் யுனிசெஃபின் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்பிற்கு முரணானவை என அறிவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பான விசாரணை நாளை மறுதினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த மனு தொடர்பான விசாரணைகள் நேற்று உயர் நீதிமன்றத்தில் ஆரம்பமாகி இந்த மனு மீதான விசாரணை அசந்த கோத்த கூட எனக்க சில்வா மற்றும் அர்ஜுன் உபசேகர் ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. குறித்த மனு தொடர்பான விசாரணை நாளை மறுதினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் அன்றைய தினம் மனுக்கள் தொடர்பான வாதங்கள் சட்டமா அதிபர் முன்னிலையில் முன்வைக்க உள்ளார். இந்த மனுக்களை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் ஹாரியபொருள் இடக்குழுவினர் தாக்கல் செய்திருந்தனர். ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நோக்கத்துடன் அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளதாக மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சட்டமூலத்தின் சில கருத்துக்கள் அரசியலமைப்பிற்கு முரணானவை எனவும் அவை நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் பாராளுமன்றத்தால் 2/3 பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டு பின்னர் வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என தீர்ப்பளிக்க கோரி இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனது பாதுகாப்பு பிரிவை மீண்டும் வழங்க உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி MAHINDA ராஜபக்ச உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சரவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட குழு ஒன்று பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். முறையான பாதுகாப்பு மதிப்பீடு இல்லாமல் தனது பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட மெய்ப்பாதுகாவலர்கள் குழுவிலிருந்து 60 அதிகாரிகள் மட்டுமே தக்க வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் மற்ற அனைவரும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் MAHINDA ராஜபக்ச தனது சட்டத்தரணிகள் ஊடாக தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது தனது பாதுகாப்பிற்காக ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு படையினர் யாரும் பணியில் அமர்த்தப்படவில்லை என்றும் தனது பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் MAHINDA ராஜபக்ச தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். சுமார் 3 தசாப்தங்களாக நீடித்த போரை முடிவுக்கு கொண்டுவர தலைமை தாங்கி தான் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் ஒருவர் எனவும் மேலும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவரது மனுவில் கூறப்பட்டுள்ளது. பிரதிவாதிகள் தனது பாதுகாப்பை தன்னிச்சையாக நீக்கியதன் மூலம் தனது அடிப்படை மனித உரிமைகள் மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு MAHINDA ராஜபக்ச நீதிமன்றத்தை கோரியுள்ளார். மேலதிகமாக தனக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து மதிப்பீடு செய்ய பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். அதேபோல் தனக்கு வழங்கப்பட்ட முழு பாதுகாப்பு படையையும் திருப்பி தருமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறும் மனுதாரர் MAHINDA ராஜபக்ச உயர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை செயல்முறையை அறிமுகப்படுத்துவது மற்றும் அது தொடர்பான பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று கொழும்பில் உள்ள இலங்கை தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தில் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் பொறியியலாளர் எரங்க வீரரத்ன தலைமையில் நடைபெற்றது. இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள முக்கிய சவால்கள் மற்றும் செயல்முறைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் தொடர்புடைய தரப்பினருக்கு இடையிலான கருத்து பரிமாற்றம் மற்றும் இது குறித்து எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு சாத்தியமான தீர்வுகளை அடையாளம் காணுதல் என்பனவும் இதன்போது இடம்பெற்றன. ஜனாதிபதியின் டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான தலைமை ஆலோசகரும் இலங்கை தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தின் தலைவருமான ஹான்ஸ் விஜயசூரிய மற்றும் அதன் பணிப்பாளர் சஞ்சய கருணாசேன ஆகியோர் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்ததுடன் இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டம் குறித்து நீண்ட விளக்கமும் அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் நோக்குக்கு அமைவாக செயல்படுத்தப்படும் டிஜிட்டல் பொருளாதார வேலை திட்டத்திற்கு இணையாக நடைமுறைப்படுத்தப்படும் இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தை நெறிப்படுத்துவதே இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் நோக்கமாக அமைந்தது. முன்னாள் ஜனாதிபதி MAHINDA ராஜபக்சவின் மகன் யோசித்த ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியத்த பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோத முறையில் ஈட்டப்பட்ட சொத்து தொடர்பான குற்றச்சாட்டில் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.